ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெறும் 3 பொருளை வச்சு ஒரு டேஸ்டியான laddu recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம திக்கான பாலாக வந்து சேர்த்துட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காவை துருவி சேர்க்காம மிக்சியில் வந்து நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காவோட மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். கப் ஃபுல்லாக டைட்டாக அழுத்தி 2 கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதே கப்பில் மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு நம்ம வந்து செய்யும் போது 2-3 நாள் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ஈரப்பதம் போகிற வரைக்கும் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் நான் ட்ரையாக வறுக்கல, கொஞ்சம் லைட்டாக உதிரி உதிரியாக இருக்கிற அளவுக்கு நான் வறுத்துருக்கேன். ஓரளவுக்கு ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துருக்கேன். நீங்கள் ரொம்ப ட்ரையாக கூட வறுத்து எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இது கூட இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் காய வச்சு எடுத்து வச்சு அந்த பாலை வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததும் நல்லா தேங்காவோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3/4 கப் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த 3 பொருளையும் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு டம்ளரோ இல்லை கப்போ வச்சு நீங்கள் அளந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட் கப்பே யூஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ண குக் பண்ண நல்லா கெட்டியான பதத்துக்கு கையில் எடுத்து உருண்டை பண்ணுற பதத்துக்கு வந்துடும். அது வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கெட்டியான பதத்துக்கு குக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய்யும் லைட்டாக சேர்த்துட்டு செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்வீட் சாப்பிட. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதம் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து உருண்டை பண்ணுற பதத்துக்கு நல்லா கெட்டியாக குக் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் இந்த கடாயிலே அப்படியே விட்டுடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையில் தொடுற அளவுக்கு நல்லா சூடும் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நான் வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா நைஸாக இது போல் அழகாக ஷேப்பாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக நான் எடுத்திருந்த தேங்காவுக்கு 15 லட்டு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இப்படியே நீங்கள் வந்து சாப்பிட சர்வ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்க, யாருக்காச்சும் நம்ம ஸ்வீட் செஞ்சு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் லட்டுவை அழகுபடுத்தி கூட நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் பிஸ்தா மட்டுமே வச்சு செஞ்சிங்கன்னா கூட மேலே கலர் வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காய் துருவல்ல துருவி எடுத்ததுக்கப்புறமா லட்டு வந்து இதில் நல்லா ஒரு புரட்டு புரட்டி ஒரு கோட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா பார்க்கவே அழகாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கூட நம்ம வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அதிலே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட கடைசியாக ஒரு கோட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பால் சேர்த்து லட்டு வந்து பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
அதே சமயம் நம்ம பால் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப நாள் வச்சும் சாப்பிட முடியாது. சீக்கிரமாக ஒரு 3 நாள் அந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நான் சொன்ன இதே அளவில் நீங்கள் செய்யும் போது ஒரு 2 நாள் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அதுக்குள்ளவே தீந்துரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட லட்டு. சீக்கிரமாக சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அளவு வந்து கரெக்டாக இருக்கும். பால், தேங்காய், சர்க்கரை இந்த 3 பொருளை மட்டுமே வச்சு கூட நீங்கள் இந்த ஸ்நாக் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.